Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மொறு மொறுன்னு பட்டர் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப் அரிசி மாவு, ஒரு கப் கடல மாவு, கால் கப் கருப்பு எள்ளு, ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு, மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சால்டட் பட்டர் அரை கப். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். மூணு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். ஒரு கடாயில் கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு கண் இருக்கிற நட்சத்திர அச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். முறுக்கு பிழிஞ்சதுக்கு அப்புறமா உடனே திருப்பி விடாமல் ஒரு கொஞ்ச நேரம் கழிஞ்சி திருப்பி விடலாம். மாவு நல்லா வெந்துட்டு பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா முறுக்கை எடுத்துடலாம். முறுக்கோட சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் முறுக்கை குச்சி வாக்கில் உடச்சி எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு பட்டர் முறுக்கு தயாராகிருச்சு. உங்கள் வீட்லேயும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.